ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. திருப்பாவையிலே இன்னை தினம் நம்முடைய அனுபவத்துக்கு விஷயமாகிற 13வது பாசுரத்திலே புள்ளின்வாய் கீண்டானை பொல்லாவரக்கனை கிள்ளிக் களைந்தானை என்று எம்பெருமானுடைய இரண்டு சேஷ்டிதங்களானவை தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. புள்ளின்வாய் கீண்டானை என்று கண்ணனுடைய சேஷ்டிதத்தை அருளி செய்த ஆண்டாள் பொல்லாவரக்கனை கிள்ளிக் களைந்தானை என்று ராமசேஷ்டிதத்தையும் கூடவே சேர்த்து அருளி செய்கிறாள். நம்முடைய அனுபவத்துக்கு விஷயமாக இந்த ராமசேஷ்டிதத்தையே இன்னை தினமும் நாம் எடுத்துக்கொள்ளுவோம். ஏன்னா நேற்றைய தினம் நாம் அனுபவித்த ஒரு விஷயத்துக்கும் இன்னைக்கு அனுபவிக்கிற விஷயத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. பொல்லாவரக்கனை கிள்ளி களைந்தானை. இப்போ ராவணனை எம்பெருமான் எப்படி சம்ஹாரம் பண்ணினார்? ஏன்னா அது அனாயாசமாக முடித்தார், கிள்ளி களைந்தார் என்று பார்க்கிறோம். ஆனால் வால்மீகி ராமாயணத்தையோ கம்பராமாயணத்தையோ சேவித்தால் அப்படி தெரியலையே. எவ்வளவு சிரமப்பட்டு எவ்வளவு பெரிய கோரமான போர்களை எல்லாம் புரிந்து அதுக்கப்புறமாகத்தானே ராவண வதம்ங்கிறது நடந்தது. எப்படி அனாயாசமாக முடிந்ததுன்னு சொல்லலாம்? அப்போ ஆண்டாள் இதை ஏதோ உபச்சார வார்த்தையாக சொன்னாளா அப்படின்னு நாம கேட்கணும். உபச்சார வார்த்தைன்னா அவர் அவருடைய வதம் பண்ணின அந்த பிரபாவத்தை கிள்ளி களைந்தார், ஒரு க்ஷணத்துல முடிச்சிட்டார், அவ்வளோ சீக்கிரமா முடிச்சிட்டார் அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு வார்த்தையா அப்படின்னு பார்த்தால், பெருமாள் அனாயாசமாக விரோதி நிரசனம் பண்ணக்கூடியவர் தான், அது இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ராவணவதம் என்று வருகிற போது சற்றே தாமதித்தார். ஏன் தாமதித்தார்? பொல்லாவரக்கனை கிள்ளி களைந்தான். பொல்லாவரக்கன்னா ராவணன்னு தெரிகிறது. பொல்லாவரக்கன் எப்ப சொல்றாளோ அப்ப நல்ல அரக்கன் ஒருத்தர் உண்டுன்னு தெரிகிறது. அது வேற யாரும் கிடையாது, ஸ்ரீ விபீஷண ஆழ்வான். இப்ப விபீஷணஸ்து தர்மாத்மா என்ன ஸ்ரீராமாயணத்திலே கொண்டாடுறாளே, அப்படி அந்த விபீஷணனாகிற நல்ல வரக்கனை பெருமாள் பரிகிரகித்தார். பொல்லாவரக்கனான ராவணனை வதம் செய்தார். நேற்றைக்கே பார்த்தோம், அந்த ராவணனுடைய வதத்துக்கு பிற்பாடு இந்த ராவணன் இனிமேல் நாம் பண்ணக்கூடிய எந்த நன்மைகளையும் தடுக்க மாட்டான். அதை அவன் ஏத்துக்கிறானோ இல்லையோ, தடுக்க மாட்டானோ இல்லையோ, அது நிச்சயமாச்சே. அதனாலே இவனுக்கு அவனுடைய தேகத்துக்காவது நன்மை செய்ய தலைப்படுவோம் என்ன பெருமாள் விபீஷணாழ்வானுக்கு உபதேசித்தார் என்று பார்க்கிறோமே. ஆனா இந்த ராவண வதத்துல ஏன் பெருமாள் இவ்வளவு தாமதிக்கிறார்? இதையும் அதையும் எப்படி தொடர்பு படுத்தலாம்? ஒரே விஷயம்தான். இப்படி பெருமாள் ராவண வதத்திலே தாமதிக்கிறதுக்கு காரணம் அவனுக்கு நன்மை செய்ய வேணும், எப்படியாவது இவனை திருத்திட மாட்டோமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தினால்தான். ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்திலே இவன் திருந்தி விட மாட்டானோ, இவனை எது என்னென்னமோ சொல்றார்கள், இப்ப பரம தார்மிகன்னு சொல்றா, வேதாத்தியனம் பண்ணினவன்னு சொல்றா, இப்படி இருக்கக்கூடியவனானவன் நாம் பண்ணக்கூடிய நன்மையை ஒரு க்ஷணம் ஏத்துண்டானே ஆனால் சட்டுன்னு தெரிஞ்சிடுவானே.
அதனாலே தான் அவனை காலந்தாழ்த்தி காலந்தாழ்த்தி பெருமாள் வதம் பண்ணினார். இல்லைன்னா அவனை வதம் பண்றது பெருமாளுக்கு ஒரு விஷயமானா வாலியெல்லாம் எவ்வளவு ஆச்சரியமாக ஒரே ஒரு அம்பினாலே எம்பெருமான் வதம் செய்தான். துவயா விஜ்ஞாத பூர்வச்ச வாலி வானர புங்கவஹா ராமேண நிஹத சங்கே சரேணைக்கேன ராவண என்று இந்த திருவடியானவர் ராவணனுக்கு உபதேசம் பண்றார். ஏ ராவணனே, வாலின்னு உன்னுடைய நண்பர் ஒருவர் உண்டே, ஒரு க்ஷணத்திலே ஒரே ஒரு அம்பினாலேயே அவர் இந்த ராமனாலே முடிக்கப்பட்டார், வதம் செய்யப்பட்டார். அப்படி இருக்க செய்தே உன்னை வதம் பண்றது அவருக்கு ஒரு விஷயமா? அதை யோசிச்சு பார். அது மட்டுமல்லாமல் இப்ப கரதூஷணாதிகள் 14,000 ராட்சசர்கள் வந்தார்கள், தனி ஒருவராக பெருமாள் நின்று ஜெயிச்சாரு. அப்படி இருக்க செய்து இவனை ஜெயிக்கிறது ஒரு விஷயமா? அதெல்லாம் கிடையாது. ஆனாலும் அவனை திருத்த வேணும்ங்கிற திருவுள்ளத்தினாலே, ஏன்னா இந்த விபீஷணாழ்வான் வந்து சரணாகதி பண்ணின போது கூட ஒரு 4 ராட்சசர்கள் வந்தார்கள். பெருமாள் அப்ப கூட என்ன சொன்னார்? விபீஷணோவா சுக்ரீவ எதிவா ராவண சுயம்னு சொன்னாரோ இல்லையோ, அதுக்கு என்ன திருவுள்ளம்? இந்த விபீஷணனை நாம் கை கொண்டால் இவன் கூட வந்த 4 பேருக்கு தான் வாழ்ச்சி, இந்த ராவணனை கை கொண்டால் லங்கைக்கே வாழ்ச்சி. இப்படின்னா பெருமாளுடைய திருவுள்ளம் அமைந்திருந்தது. அப்படிப்பட்ட அந்த ராவணனை கிள்ளி களைந்தார். அப்படி கிள்ளி களையக்கூடியதான வீரிய சௌரிய பராக்கிரமங்களோடே கூடியிருந்துள்ளவர் தான் பெருமாள். ஆனால் திருவுள்ளத்திலே இருந்த காருண்யாதிசயத்தினாலே தான் அதை தாழ்த்தி தாழ்த்தி செய்தார் என்று நாமும் பார்க்கிறோம். அப்போ எம்பெருமானுடைய வீரிய சௌரிய பராக்கிரமங்களுக்கெல்லாம் ஒரு குறையும் கிடையாது. அவன் பேர்லேயும் இருந்த ஒரு காருண்யத்தினாலே என்ன இருந்தாலும் மனத்துக்கினியான்தான். அதுக்கப்புறம்தான் பொல்லாவரக்கனை கிள்ளி களைந்தவர். அப்படி இந்த மனத்துக்கினியான்னு நேத்திக்கு பார்க்கிற போது தென்னிலங்க கோமானை செத்தார், அதனாலே மனத்துக்கினியானாக ஆனார் அப்படின்னு பார்த்தோம். இன்னை தினம் அவர் மனத்துக்கினியானாக இருக்கிறதாலே பொல்லாவரக்கனை கிள்ளி களையும்படியான வீரிய சௌரியங்களோட கூடியிருந்துள்ளவராக இருந்தாலும் அவன் பேரில் இருக்கிற காருண்யாதிசயத்தாலே தான் அதை பொறுமையாக செய்து முடித்தார் என்று பார்க்கிறோம். அப்போ ஆசிரிதர்களுக்கு முகங்காட்டுவது ஒரு புறம், மற்றொரு புறம் ஆசிரிதர் அல்லாதவர்களையும் தன்பால் எப்படி ஈர்க்கலாம் என்கிறதும் அவ்வெம்பெருமானுடைய திருவுள்ளத்திலே ஓடிக்கொண்டே இருக்கிறது. அப்ப எத்தனை அடியார்கள் தன்னை நோக்கி வரக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், தன்னிடத்துல எத்தனை பேர் வருவார்கள் வருவார்கள்னு அந்த எம்பெருமான் எவ்வளவு தன்னுடைய கருணையினாலே எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறான் என்பதனை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் அல்லவா என நம்முடைய பூர்வர்கள் அவ்வளவு ஈடுபட்டு தெரிவிக்கிறார்கள். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.